ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் சபரிமலைக்கு வந்திருக்கிறோங்க. பம்பை நதியில் தான் நாங்கள் குளிச்சோங்க. நான் வந்து முதல் வருஷமாக வந்திருக்கேன் கன்னிசாமிங்க. அப்போ இந்த நதியில் பார்த்தீங்கன்னா நாங்கள் குளிக்கிறதுக்கு விடலைங்க. அதனால் பைப்பில் தண்ணி வருது, அதில் குளித்தோம். தண்ணி நிறையா போகிறனால விடலைங்க தண்ணி. இருங்க நான் காட்டுறேன். நதி இந்த பம்பை நதி தண்ணி நிறையா போகுது. ஆனால் கயிறு கட்டியிருக்காங்க பாருங்க. இந்த காவல்துறை இருக்காங்க, அதை கயிறு கட்டியிருக்காங்க. அதனால் எங்களை விடலை. நாங்கள் பைப் வழியாத்தான் போய் குளிச்சுங்க. யார் யார் சபரிமலைக்கு மாலை போட்டு வந்தீங்கன்னு சொல்லுங்கள் கமெண்ட் பாக்ஸில். பாருங்க, இந்த இடம் ஃபுல்லாக ஹோட்டல் ரூம்ஸு எல்லாம் கடைகள் எல்லாமே இருக்குங்க.
அப்படி கிராஸ் பண்ணி பார்க்கலாம்.
பாருங்க, எங்கள் மாமன் பாரு காலையில் என்ன பேசிட்டு இருக்காருன்னு பாருங்க. ஃப்ரெண்ட்ஸ் எல்லோருக்கும் வணக்கம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்பியார் மண்டபம், நம்பியார் டொனேஷன் கொடுத்து தான் கட்டியிருக்காங்க மண்டபம். பெரிய மண்டபமாக கட்டியிருக்காங்க. கோயிலுக்கு வெயிட்டிங், சாமி தரிசனத்துக்கு 18 படி தரிசனம் பண்ணுறதுக்கு வெயிட்டிங்கு இருக்கு. காமிக்கிற எவ்வளோ கூட்டம். இன்னைக்கு மழை வந்து பேஞ்சிட்டே இருந்துச்சு. நாங்கள் மலை ஏறினது பம்பை நதியிலேருந்து ஏறலேருந்து மழை கோயில் வர வரைக்கும் மழையிலேயே நனைஞ்சிட்டு ஏறினாங்க. அப்படியே சாமி கஷ்டப்பட்டு ஐயப்ப சாமி மலையை ஏற வச்சிருச்சுங்க. நல்லா அப்படியே ஏறிட்டோம். இது வந்து சாமி தரிசனம் பண்ணுறதுக்கு நாங்கள் இப்போ காலையில் 3 மணிக்கே வந்துட்டோங்க இங்கே நம்பியார் மண்டபத்துக்கு. அப்புறம் 5 மணிக்கு தான் நாங்கள் நடை ஓப்பன் பண்ணோம். அப்போ நடை திறந்தாங்க. அப்புறம் போய் சாமி கும்பிட்டு அப்படியே கீழே நாங்கள் இறங்கிடுவோம் ஃப்ரெண்ட்ஸ்.